இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி இல்லாமையும் பால் கறக்கிற மாடு தான். போன டைமும் வந்து கண்ணுக்குட்டி செத்துருச்சு, கண்ணுக்குட்டி இல்லாமல் தான் பால் கறந்தோம். இந்த டைமு தான் வந்து கண்ணுக்குட்டியை நாங்கள் விற்றுட்டோம். சரி என்னடாப்பா ஒரு 5 நிமிஷமாவது மாட்டு காம்பில் கையை வச்சு இழுத்துக்கிட்டே இருந்தால் தான் அதுக்கப்புறம் தான் பால் சுரக்க ஆரம்பிக்குது. இன்றைக்கி எதேச்சும் ஆட்டுக்குட்டி உடியாந்தது, காம்பில் வாயை வச்சு அது பாட்டுக்கே பாலை குடிக்குது. நானும் அதிசயமாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் காம்பில் கையை வச்சு இழுத்துக்கிட்டே இருந்தால் தான் அதுக்கப்புறம் பால் சுரக்க ஆரம்பிக்கும். இப்போ ஆட்டுக்குட்டி குடிச்சோன்னே அது பாட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா பால் சுரக்குது. அதிசயம் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டி ஆட்டுக்குட்டியை ஓட்டி ஓட்டி பார்க்குறேன், அது போகவே இல்லை. சரி நமக்கு இதான் நல்லது, இனிமேல் வந்து கண்ணுக்குட்டி இல்லைன்னாலும் ஆட்டுக்குட்டியை விட்டு பால் கறக்க வேண்டிதான், சுரக்க வேண்டிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அப்புறம் பாலை கறந்து எடுத்துகிட்டு வந்தேன் அன்றைக்கி. இப்படியே டைரெக்டாக வயிற்றுல தண்ணி ஊற்றாமல் குடிச்சதுன்னா எங்கே கட்டி வந்துருமோன்னு என்னமோன்னு வேறு ஒரு பக்கம் பயம். எப்போதும் வந்து ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுத்தா தண்ணி ஊற்றி தான் கொடுப்போமா, இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக குடிக்குது. சரி பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னொரு பக்கம் வேறு ஒரு பக்கம் பயம், ஆட்டுக்குட்டியை திறந்து விட்டா எங்கே இனிமேல் வந்து மாட்டுக்கிட்ட தான் நிற்க போதோ என்னமோன்னு. ஏன்னா வந்து அப்புறம் நம்ம வந்து காலையிலையும் நைட்டும் தான் பால் கறக்கிற ஆள். ஒருவேளை இது மதியம்லாம் அவுத்து விட்டா வந்து ஒரு டேரெக்டாக வந்து மாட்டுக்கிட்டே நின்னா என்ன பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் பாலை குடிச்சிடுதுன்னா என்ன பண்ணுறதுன்னு வேறு ஒரு பக்கம் பயமாகவும் இருந்துச்சு. சரி நீங்களும் யாராவது ஆட்டுக்குட்டி வந்து மாட்டுக்கிட்ட பால் குடிச்சு பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். மாடு கன்று போட்டு 5-6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, பாலும் கம்மியாயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து செனை பிடிக்குது. அதாவது இப்போ புரட்டாசியில் ஊசி வச்சோம்னா இனிமேல் அடுத்த புரட்டாசிக்கு தான் வந்து இந்த மாடு பார்த்திங்கன்னா செனை பிடிக்குது. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு ஊசி வச்சுருக்கோம். திரும்ப ஒரு 50 நாள் கழித்து தான் செக் பண்ணலான்னு சொல்லி டாக்டர் சொன்னார். அதனால் செக் பண்ணல. இவங்க மொதல் கண்ணுக்குட்டி போட்டதும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான். இப்போ ரெண்டாவது கண்ணுக்குட்டி போட்டதும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான். தங்கமான மாடு, யாருக்கும் இந்த மாதிரி மாடு அமையவே அமையாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வகையை சேர்ந்தது தான். சின்ன பிள்ளைங்க பிடிச்சா கூட வந்து பார்த்திங்கன்னா முட்டவே முட்டாது இந்த மாடு. 2 எழுத்து தான் முடிச்சிருக்காங்க. பார்த்திங்கன்னா 2 கண்ணுக்குட்டி போட்டிருக்காங்க.